தாராபுரத்தில் அன்பழகன் நினைவு நாளை முன்னிட்டு ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் அன்பழகன் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் மறைந்த திமுக முன்னாள் பொதுச் செயலாளர் அன்பழகன் நினைவு நாளை முன்னிட்டு தாராபுரம் நகர கழக அலுவலகத்தில் நகர செயலாளர் முருகானந்தம் தலைமையில் அன்பழகன் திருவுருவப் படத்திற்கு ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் நகர கழக செயலாளர் முருகானந்தம், திருப்பூர் தெற்கு மாவட்ட துணை செயலாளர் பிரபாவதி, நகர துணை செயலாளர்கள் கமலக்கண்ணன் உள்ளிட்ட நகர்மன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டு அன்பழகன் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.